அனைவருக்கும் வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார், சலாம் அலைக்கும் and good evening to all. கணக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கான கேள்வி ஏதோ, பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் என்ற வரிகள் இடம்பெறும் நூல் எது? இதற்குண்டான விடை இந்த கணக்கினுடைய முடிவில் சொல்கிறேன். வாங்க கணக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விடுபட்ட எண்ணை காண்க.
பாருங்க, 302, 351, 432, 553, 722. இந்த கணக்கை பார்த்தோம்னா நம்மளுக்கு ரெண்டு விதமான டவுட் வரும். சிறிய நம்பர்ல இருந்து பெரிய நம்பருக்கு போறதா, பெரிய நம்பர்ல இருந்து சிறிய எண்ணுக்கு வருதா அப்படின்ட்டு. ஸோ ஏன் விடுபட்ட எண்ணை நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஸோ ஆப்ஷன் பாருங்க, 257, 283, 297, 277 இருக்கு. சிறிய எண்ணிலிருந்து பெரிய எண்ணுக்கு போனா அடுத்த எண் 722 விட பெருசு தானே வரணும். ஆனா அப்போ அப்படி போகக்கூடாது, ரிவர்ஸ் ஆர்டர்ல வந்திருக்காங்க. அப்போ கிளாக் வைஸா வரணும். அப்படி வரும்பொழுது 722க்கும் 553க்கும் டிஃப்ரெண்ட் பார்க்கணும். 722க்கும் 553க்கும் டிஃப்ரெண்ட் என்ன இருக்குன்னா 169 கிடைக்கும். கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 722 553 கழிச்சிங்கன்னா 169 அப்படின்னு கிடைக்கும். இந்த 169. அதே மாதிரி தான் அடுத்த என்ன பாருங்க, 553ல இருந்து 432 கழிச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? 121 கிடைக்கும். ஸோ இதுல இருந்து நம்மளுக்கு அடுத்த நம்பர் பாருங்க, 432 இருந்து 351 கழிச்சோம்னா நம்மளுக்கு 81 கிடைக்கும். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஸோ 169 என்னங்க, 13உடைய ஸ்கொயர். ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா கழிச்சிட்டு போகிறதுக்கு நம்மளுக்கு லேட் ஆகும். இதை பார்த்த உடனே நம்மளுக்கு ஒரு அடிப்படையான ஒரு யோசனை வந்துருச்சு. 121 என்பது 11 ஸ்கொயர், 81ன்றது 9 ஸ்கொயர். ஸோ நல்லா கவனிக்கணும். அப்போ 9 ஸ்கொயர்ன்றது 81உடையது தான் 9 ஸ்கொயர். இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சு எல்லாமே ஆட் நம்பராக எடுத்திருக்காங்க, ஒற்றைப்படை எண்களாக எடுத்திருக்காங்க. அடுத்தது என்னங்க வந்திருக்கும்? ஸோ 7 ஸ்கொயர் வந்திருக்கும். 7 ஸ்கொயர் எவ்வளோங்க? 49. அப்போ 351லேருந்து 49 கழிச்சா நம்மளுக்கு 302 கிடைச்சிருக்கும். அப்போ 7 ஸ்கொயருக்கு அடுத்த நம்பர் என்ன இருக்கும்? 5 ஸ்கொயர். 5 ஸ்கொயர் எவ்வளோங்க? 25. அப்போ 5 ஸ்கொயர் வந்து 25. இந்த 302ல 25 கழிச்சிட்டிங்கனாக்கா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 277 கிடைக்கும். 277. So answer 277. இந்த எண்ணில் என்ன வந்திருக்கணும்? 277.
பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் என்ற வரிகள் இடம்பெறும் நூல் கலித்தொகை. நன்றி, வணக்கம்.